வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 13ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரை இப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சனி. சனி வந்து மூன்றில் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் முயற்சி கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை விஷயங்கள் நிறைய மாற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, நமக்கு தெரியாமல் ஒரு பக் வைக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 4 மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் 10ல் இருக்கும்போது நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், புதுசாக நிலபுலங்கள் வாங்கலாங்கிற எண்ணங்கள்லாம் வரும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பு தான். தாயோட உடல் சம்மந்தமான விஷயம் சின்னதாக ஒரு எமோஷன்ஸ் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது லோன் போட்டு ஏதாச்சும் வண்டி வாகனம் வாங்குகிற யோகங்களும் சில பேருக்கு இருக்குங்க. ஸோ அதெல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஐந்தாம் அதிபதி 5 10ஆம் அதிபதியான சுக்கிரன் இப்போது உங்களுக்கு வந்து பரிவர்த்தனையில் அது வந்து 9, 10 இருக்கும்போது குழந்தையோட உயர்கல்வி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியும் உங்களுக்கு இப்போ பரிவர்த்தனை இருக்கும்போது நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களும் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலையில் நல்ல ஏற்றங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்குங்க. ஏழாம் அதிபதியான சந்திரன் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸாக ஒப்பீனியன் கணவன் மனைவிக்கு உள்ள திங்கள் செவ்வாயில் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சூப்பராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சூரியன் 9ல் இருக்கும்போது அப்பாக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், கொஞ்சம் எமோஷனாக பேசுகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு தேவையில்லாத ஒரு மன பயம் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளே கண்டிப்பாக இருக்கும். ஸோ வெளிநாட்டில் இருக்கவங்க கொஞ்சம் பார்த்து பேசணும், ஓகேங்களா? ஸோ மற்றபடி பார்த்துருக்கணும். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பரிவர்த்தனை சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ 11ஆம் அதிபதியான செவ்வாயும் பார்த்திங்கன்னா 10ல் இருக்கும்போது உங்களுக்கு லாபத்தை நோக்கி உங்களது எண்ணங்கள் போகும். ஸோ பெரிய லாபம், பெரிய லெவலில் முன்னேறுங்கிற விஷயங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். கொஞ்சம் மாமியார்கிட்ட மட்டும் கொஞ்சம் கோவப்பட்டுப்பீங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் அதுக்கு வந்து உங்களுக்கு 12ஆம் அதிபதியான குரு 6ல் இருக்கும்போது வேலை விஷயமாக கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் வந்து நிறைய ஒரு ஸ்ட்ரெயின் எடுக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்குங்க. இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். மகர லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி வந்து சூரியன் வந்து 8ஆம் அதிபதியாக இருந்து ஒரு 9இல் இருக்கும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். வெளிநாட்டு வெளி மாநிலங்களில் இருக்கவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு ப்ரெஷரோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் மகர லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் 7ஆம் அதிபதி திங்கள் செவ்வாயில் 6ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள ஒரு தேவையில்லாத ஒரு டிஸ்பியூட்டோ ஒரு டென்ஷன் வரும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மகர லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்களில் செவ்வாய் வந்து 4 மற்றும் 11ஆம் அதிபதி 10இல் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஒரு பெரிய லெவலில் போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள், கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் கடன் வாங்குற சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்படுத்தும். மாமியாருக்கும் உங்களுக்கும் சின்னதாக மனஸ்தாபம் வர்றதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாருடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மகர லக்னமாக இருந்து ராகு தசாப்தம், ராகு வந்து 2லிருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள் குரு 3 12ஆம் அதிபதியான குரு 6இல் இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். வேலையில் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. மகர லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள் சனி வந்து 2ஆம் அதிபதி 3இல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சமாக வீட்டில் இருக்கவங்க சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி ஃபீல் கொடுக்கும். சில நேரம் நீங்களே வந்து அட ஓடாடின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மெத்தனமாக இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மகர லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள் புதன் வந்து 6ஆம் அதிபதி 6 மற்றும் 9ஆம் அதிபதி வந்து பருவத்தில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். சில பேர் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள்லாம் அற்புதமாக இருக்குது. மகர லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள் கேது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 8ல் இருக்கும்போது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கடன் வாங்குற சூழ்நிலைகளோ கொஞ்சம் லீகல் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன் தசாபுத்தி வந்தாங்க. சுக்கிரன் வந்து சிறப்பான விஷயங்கள், நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த நீச்சபங்க ராஜகுணம் போது சின்னதாக ஒரு டிப்ரெஷன் வந்து அது பெரிய வெற்றியாக அமையும். சர்ப்ப கோயில்களுக்கு போயிட்டு நீங்கள் வந்து வழிபாடு பண்ண ஒரு நல்ல பரிகாரமாக இருக்குங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை வந்து ஒரு பிரார்த்தனை, நம்ம மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சனி 2ல் இருக்காருங்க. அதுவும் வக்கரமாக இருக்கும். பிடிவாதமான பேச்சுக்கள் இருக்கும். சில சில நேரங்கள் வந்து குழந்தைகளோட சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் எமோட் ஆவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயம் நடக்கிறதுக்கான இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 3 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய், 3 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து இப்போது உங்களுக்கு வந்து 9இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் இருக்கும். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்க ஃபீல் கொடுக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக எஃபோர்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ 4 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருக்கும் சிறப்பான விஷயங்கள், சொத்துக்கள் மற்றும் பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிலே ராகு இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு தேவையில்லாத ஒரு டென்ஷனையோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ வந்து அதிகமாக எடுத்துப்பீங்க. கொழுப்பு சார்ந்த உணவுகள்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக வந்து திங்கள் செவ்வாயில் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதியான சூரியன் இப்போ எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் தேவையில்லாத ஒரு தர்க்கங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருக்கும்போது சிறப்பான மாற்றங்கள், சிறப்பான ஒரு விஷயங்கள் நடக்கும். பெரிய ஒரு வெற்றிகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த பரிவர்த்தனையில் வந்து புதன் வந்து உங்களுக்கு வரும்போது கொஞ்சம் சின்னதாக குழந்தைகளோட நடவடிக்கைகளில் மட்டும் கொஞ்சம் எமோஷன் ஆவீங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் வெளிநாடு பிரயாணங்கள் இதனால் வந்து நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் உங்கள் முயற்சிகள் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அடுத்த கட்டத்தில் ஒரு பெரிய வெற்றிக்கான ஒரு முயற்சிகள் அற்புதமாக இருக்குங்க. 11ஆம் அதிபதியான குரு வந்து ஐந்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய தோணும். ஸோ இதெல்லாமே அற்புதம் தான். இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன். கும்ப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, கொஞ்சம் எமோஷனாக இருக்கணும். வீட்டில் வந்து பேச்சுக்கள் கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிற அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுக்தி அந்தரங்கள், சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வேலை பளுக்கள் திங்கள் செவ்வாயில் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுக்தி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 10ஆம் அதிபதியான செவ்வாய் ஒன்பதில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய முயற்சிகள், நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்திலும் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கான முயற்சிகள், பெரிய லாபத்துக்கான முயற்சிகள் இருப்பீங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பராக ஒர்க்காகும். அதுக்கப்புறம் கும்ப லக்னமாக இருந்து ராகு தசாபுக்தி, ராகு உங்கள் ராசியிலிருந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணங்கள் போகிற மாதிரி விஷயங்களும் அற்புதமாக இருக்குங்க. ஸோ எல்லாமே அற்புதமான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக இருந்து குரு தசாபதினும் குரு வந்து பார்த்தீங்கன்னா 2 11ஆம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகளுடைய சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்கான மெனக்கடல்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் கும்ப லக்னமாக வந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள் சனி வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது சனி வந்து இப்போ வக்கரமாக ரெண்டில் இருக்கும், பேச்சில் கொஞ்சம் பிடிவாதங்கள் இருக்கும். ஸோ அது மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கான விஷயங்கள் அற்புதமாக நடக்கும். வருமானத்துக்கு தேவையான நல்ல ஒரு வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. கும்ப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்து புதன் 5 8ஆம் அதிபதி பருவத்தினால் 8லேயே இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. குழந்தைகளோட நடவடிக்கையில் கொஞ்சம் எமோஷன், கொஞ்சம் வந்து அதிருப்தியான சூழ்நிலை சில பேருக்கு வரலாம். ஓகேங்களா, கொஞ்சம் பார்த்துருந்துக்கணும். அதே மாதிரி கும்ப லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி வந்துருங்கள். கேது வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னும் போது கேது வந்து இப்போது இருக்கிறது வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து உங்களுக்கு 7ல் இருக்காருங்க. அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள், ஒரு நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அம்மாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம், அம்மா அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் சில பேருக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படலாம். இல்லைன்னா எமோஷ்னலாக ஏதாச்சும் சண்டை போட்டுப்பீங்க. ஸோ இது ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒன்று நடக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது நல்லது. கும்ப லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4, 9ஆம் அதிபதி. அவர் வந்து இப்போது 8ல் இருக்கிறதா அர்த்தம். ஸோ அம்மாவுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து ஒரு அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் தான், மிஞ்சி போனால் ஒரு 15 நாளில் வந்து எல்லாமே சரியாயிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி என்னங்க, இப்போ இது எல்லாமே வந்து ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். ஓகேங்களா? நம்மை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு வந்து 4ல் இருக்கும். ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், நிலபுலன்கள் அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கவங்களாம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களது 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் 8ல் இருக்கும்போது குடும்பத்தில் தேவையில்லாத சச்சரவுகள், அப்பா அப்பா சார்ந்த உறவுகள், வெளிநாடு வெளி மாநிலங்களும் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகும். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு 3 மற்றும் 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா இப்போ பரிவர்த்தனையில் வந்து 7ல் இருக்கும்பொழுது கொஞ்சம் இப்போ இருக்கிறதே 8ல் தான் இருக்குது. அப்போ வந்து கொஞ்சம் கணவன் மனைவியில் தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஒரு டென்ஷன்ஸோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயார் சார்ந்த உறவுகள்லாம் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் 5ஆம் அதிபதி வந்து சந்திரனாக இருந்து திங்கள் செவ்வாயில் வந்து குழந்தைகளுக்காக கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. 6ஆம் அதிபதியான சூரியன் 7 இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் ஒரு ப்ரெஷரும் இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். மற்றபடி வந்து உங்களுக்கு 7ல் வந்து சூரியன் வந்து இருக்கும்பொழுது கொஞ்சம் வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் நிறையா வரும். என்ன மாதிரினா, அவங்க நீங்கள் வேலை வேலைன்னு சுற்றிட்டு இருக்கீங்க, குடும்பத்தை பார்க்கலங்கிற ஒரு அவப்பேர் வந்து அதனால் வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 8ஆம் அதிபதியான சுக்கிரன், 8ஆம் அதிபதியான சுக்கிரனும் பார்த்திங்கன்னா அந்த பரிவர்த்தனை இருக்கும்போது நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா 8லேயே ஆட்சியாக இருக்கும்போது பெண்கள் விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதில் மட்டும் நீங்களே பெண்ணாக இருந்தால் சூழ்நிலை பார்த்து நீங்கள் பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 10ஆம் அதிபதியான குரு வந்து 4ல் இருக்கும்போது நல்ல ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க, வண்டி வாகன விற்பனைலாம் அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் சிறப்பாக இருக்குங்க. 11ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் லாபத்துக்காக கொஞ்சம் சில நேரங்கள் வந்து பிடிவாதமாக இருப்பீங்க. எனக்கு இப்படி இருந்தால் தான் முடியும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் தாழ்த்திக்கிட்டிங்கன்னா எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன். மீன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி இருந்தாலும் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி 7 இருக்கும். வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருந்தாலும் சின்னதாக பேச்சுவார்த்தைகளில் வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல்கள், ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன லக்னமாக வந்து சந்திரன் தசாபுத்தி இருந்தாலும் சந்திரன் வந்து திங்கள் செவ்வாயில் மட்டும் குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி இருந்தாலும் செவ்வாய் 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 8இல் இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸோ கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ட்ராவல் பண்ணும்போது, வெளியூருக்கு ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தினா ராகு 12லேருந்து அது குருவுடைய சாரத்தில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள், வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். மீன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துடும். குரு வந்து 10ஆம் அதிபதி 4இல் இருக்கும்போது ரியல் எஸ்டேட், வண்டி வாகனங்கள் விற்பனை செய்கிறவங்க சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்க வந்து மீன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்து சனி வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது சோம்பேறித்தனங்கள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிளான் பண்ணுவீங்க. ஆனால் எக்ஸிக்யூஷனில் மாத்திரம் சின்னதாக ஒரு சோம்பேறித்தனம் வந்து போகும். ஸோ அதனால் அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். மீன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து 4 7ஆம் அதிபதி பரிவர்த்தனையில் 7இல் இருக்கும்போது நல்ல வியாபார ரீதியான விஷயம், நல்ல ஏற்றமும் நல்ல லாபங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து செவ்வாயோட சாதனமாக தேவையில்லாத தர்க்கங்கள், சூரியன் செவ்வாய் இதெல்லாம் வந்து ஏழிலே இருக்கும்போது கணவன் மனைவிகளுள்ள தேவையில்லாத தர்க்கங்கள்லாம் வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டிங்கனாலே போதும். மீன லக்னமாக வந்து கேது தசாபுத்தி, கேது வந்து 6ல் இருந்து அது வந்து இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அந்த கேள்விகளை வந்து கொஞ்சம் வந்து புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து சுக்கிரன் கற்பனையில் நிறைய விஷயங்களை வந்து நடக்காத ஒரு விஷயத்தை வந்து நடந்ததாக நினச்சி கோவப்படுவீங்க, எமோட் ஆவீங்க, இல்யூஷன் சொல்லுவோம். ஸோ ஏதாச்சும் அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும்னு சொல்லி புலம்புவீங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் எல்லாம் தூக்கி போட்டு நடக்கிறது நடக்கட்டும்னு சொல்லிட்டு ஸ்போர்ட்டிவாக போகிறது தான் நல்லது. ஏன்னா எந்த வித ஒரு ப்ரெஷரையுமே வந்து இமீடியட்டாக நீங்கள் வந்து ரியாக்ட் ஆனீங்கன்னா அதோடைய வீரியம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அதை ரொம்ப ரிலாக்ஸ்டாக விட்டுருங்க. ரொம்ப பெரிய ப்ரெஷராக இருந்தால் ஒரு 2 நாள் தள்ளி போட்டு பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ராசி கற்கள். ஸோ ராசிக்கல் போடலாமா வேணாமா, இந்த மோதிரம் போட்டேன்னா நான் குபேரன் ஆயிடுவேனாங்கிற மாதிரியான கேள்விகள் நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஸோ ராசிக்கல்லுங்கிறது வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப ரொம்ப யோசித்து போட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நவகிரக கல் போடுறாங்க, இந்த மாதிரிலாம் போடுறீங்க. ஸோ அந்த மாதிரி போடக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பிளானட் வந்து நல்லது இருக்குது, கெடுதல் இருக்குது, எல்லாமே கலந்து தான் இருக்கும் உங்கள் சார்ட்டில். ஸோ ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ப்ளஸ்ஸாக இருக்கிற ஒரு பிளானட் வந்து இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து மைனஸாக இருக்கும். ஒரு உச்சமாகிற கிரகம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட் விட நீச்சமாகிற மாதிரி. ஸோ ஒரு ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் இருக்கும். அதனால் வந்து என்னை பொறுத்தவரை ஸ்டோன்ஸ் வந்து மேக்ஸிமம் போடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் போடாமல் இருக்கணும் அப்படின்னா, அது வந்து ஒருத்தருக்கு உதாரணம் சொல்கிறேன், ஒருத்தருக்கு வந்து ஒரு குரு நல்ல உச்சமாக இருக்குது வச்சுப்போம். ஒரு நல்ல ஒரு குரு உச்சமாக இருக்குது, ஒரு 7 10ஆம் அதிபதி 2இல் உச்சம், இது நல்ல கணத்துக்கு ஒரு நல்ல ஒரு உச்சமாக இருக்கார், ஒரு பாதகாதிபதினும் நல்ல உச்சமாக இருக்கணும். பொருளாதாரத்தில் ஒரு பெரிய ஒரு உயரத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அது எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனால் அதே குரு வந்து சனியோட சாரத்தில் இருந்தால் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துரும். சரிங்களா? அது எங்கே இருக்குது எது இருக்குன்னு பார்த்து தான் போடணும். அதே மாதிரி உச்சமான குரு சப்போஸ் இப்போ மகரத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோமே, 8ல் நீச்சமாகும்போது இவரை வந்து போட்டு சாய்ச்சிடும். எவ்வளோ தூரத்துக்கு பெருசாக கொடுத்துச்சோ அவ்வளோத்தையும் போட்டு சாய்ச்சி காலி பண்ணிடும். ஸோ அதனால் வந்து கற்கள் போடும்போது 1க்கு 10 வாட்டி யோசித்து போடணும். இது செட் ஆகுமா செட் ஆகாது. கோச்சாரத்தில் 6, 8 அந்த பிளானட் வந்து பிரயாணம் பண்ணும்போது அது கழட்டுறதுக்கு தெரியணும். ஸோ அது கழட்டலைன்னா மாட்டிப்பீங்க. சரிங்களா? ஸோ அது மேஜரான விஷயம். ஸோ இதுக்கு கற்கள் எப்படி வேலை செய்யுது அதை பற்றி சொல்லுவோம். கற்கள் எப்படி வேலை செய்யுதுன்னா, மேஜராக வந்து கற்கள் வந்து நமக்கு நெகட்டிவிட்டியை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கான ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக பண்ணுது. பண்ணலைன்னு சொல்லவே மாட்டேன். ஏன் இப்போ எப்படி பண்ணுதுன்னா, உங்களுக்கு வந்து அந்த பிளானட் வந்து சப்போர்ட் பண்ணணும். அந்த பிளானட் வந்து ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் தான் நம்ம வந்து அது பண்ண முடியும். இல்லைன்னா பண்ணவே முடியாது. எல்லாருக்குமே கல் போட்டு யோகம் வருமானா எல்லாரும் கல் போட்டு யோகம் வரவே வராது. நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்து அந்த கல் போட்டிங்கன்னா ப்ராப்ளம் சால்வ் ஆகும். உதாரணத்துக்கு என்னோடய கிளைண்ட்டுடைய ஒருத்தருடைய ஜாதகம், அவருடைய கணவரோட ஜாதகத்தை கொடுத்தாங்க. கொடுக்கும்போது அவருக்கு வந்து 8ல் ராகு போயிட்டுருக்கு. ஸோ 8ல் ராகு போகும்போது அந்த பிளானட் வந்து ரொம்ப அந்த ஆள் நல்லா இருக்கார், ரொம்ப சூப்பராக இருக்கார். ஆனால் 8ல் ராகு போகுது, ரொம்ப சுயத்தில் நிற்குது, அதோட சுயசாரம் திருவாதிரையில் நிற்குதுன்னு போது என்னால் கெஸ் பண்ணவே முடியல, இவர் எப்படி நல்லா இருக்கார் ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி. பட் கடந்த எனக்கு ரொம்ப ஒரு நாள் அந்த கொஸ்டின்ஸ் இருந்துகிட்டே இருந்தது. பட் அவங்கள்ட்ட இல்லைங்க நல்லா இருக்காருன்னு உள்ள ஜாதகம் நேரம் தப்பா அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. என்னடா அது எப்படா அதுன்னு. பட் என்ன ப்ராப்ளம்னா, நான் வந்து இன்ட்ராக்ட் பண்ணது அவங்க ஒய்ஃபோட தான், அவரோட நான் பேசவே இல்லை. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து அவரை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து அவங்ககிட்ட சொல்கிறேன், அவங்க தான் அவர்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது என்னாச்சுன்னா, அப்புறம் ஒரு கடந்த ஒரு 3-4 ஒரு 2 மாதமாக அவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள், நிறைய சிக்கல்கள் வருதுனாங்க. அப்போ தான் நான் வந்து அனலைஸ் பண்ணி கேட்டேன், இல்லைங்க ஏதாவது ஸ்டோன் போட்டிருக்காருன்னு போது அப்போ தான் சொன்னாங்க, இல்லைங்க அவர் மாணிக்கம் போட்டிருக்காரு. பியூட்டி என்னென்னா, 8ல் உள்ள ராகு, அதுக்கு பேக்கில் இருக்க வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இருக்குது, அவர் மாணிக்கம் போட்டிருக்காரு. அந்த மாணிக்க கல் வந்து இவரோட நெகட்டிவிட்டியை ஃபுல்லாகவே வந்து கிளியர் பண்ணியிருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அவர் எவ்வளோ வருஷமாக, ரொம்ப வருஷமாக போட்டுட்ருக்காரு. இப்போது எதனால் அந்த ப்ராப்ளம் வந்ததுன்னா, அந்த சூரியனுக்கும் ராகுக்கும் நடுவில் இப்போ குரு போச்சு கோச்சாரத்தில்.
அப்போ வந்து இவர் குரு புத்தி நடந்ததுனால இவருக்கு டோட்டலாக வந்து அந்த அஃபெக்ட் ஆச்சு. ஸோ எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு ஸ்டோன் வந்து ஒரு மனிதனை ஒரு 15 வருஷம் காப்பாற்றிருக்கு. கோச்சாரத்தில் வந்து அப்பப்போ வரும்போது ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் படுத்துமே ஒழிய மற்றபடி ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்கலங்கிறதுக்கான உதாரணம் இந்த விஷயம். அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர், ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்ததுன்னு பார்த்து அந்த பார்க்கும்போது அதுலேயும் இதே ப்ராப்ளம் தான். அவர் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டோன் போட்டிருக்காரு, ஒரு வைரம் ஒன்று போட்டிருக்காரு, மாணிக்கம் ஒன்று போட்டிருக்காரு. நான் சொன்ன மாணிக்கம் அவர் வந்து அவரோட லக்னத்துக்கு வந்து 9ஆம் சிம்ம லக்னத்துக்கு வந்து 9ஆம் பாவாதிபதி பாதகாதிபதியாக இருந்து அது வந்து செவ்வாயுடைய அந்த ஸ்டோனை போட்டிருக்காரு. அது போட்டதுலேருந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவுக்கு நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கோம். அது எந்தவித பாதிப்பும் ரொம்ப பிரச்சனைகள் கொடுத்துருக்கோம். ஆனால் ஆமாம் சார், அவருக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்தது. ஸோ முதல்ல அதை கைடி தூர போடுங்க. அதே மாதிரி ஃபேமிலியில் நிறைய ப்ராப்ளம் வரும்போது அது சுக்கிரன் கேது சம்மந்தப்படும் போது இப்போ கேது தசாபுத்தி நடக்குது, இப்போ போய்ட்டு அந்த டைமண்ட் வேறு போட்டுருக்காரு. ஸோ டைமண்ட் வந்து அதுவும் பிரச்சனை பண்ணிச்சு. ஸோ 2 ஸ்டோனையும் கழட்டுங்க, ரிலீஃப் ஆகும்னு சொன்னோம். எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு மெடிக்கல் மாதிரி ஒரு மெடிசன் எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி தான் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணோம், பார்த்து போடணும். அதே மாதிரி அதிர்ஷ்டமான கல்லாக அது சஜஸ்ட் பண்ணாலும் அது அதிர்ஷ்டமான கல்லாக தான் அது எப்போ கழட்டணுங்கிற விஷயத்தையும் வந்து ஜோதிடர்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ணணும். சும்மா வந்து ரேண்டமாக போட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஓஹோன்னு பெரிய ஒரு யோகத்தை கொடுக்குற அதே கல் இவங்களுக்கு வந்து அவயோகத்தையும் கவுத்தும் விட்டுருன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து ஸ்டோன்ஸ் வந்து மேக்ஸிமம் போடாமல் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்போ என்ன சார் பண்ணணும், ஸ்டோன்ஸ் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். கையில் போட்டு தான் ரொம்ப பாதிப்பு இருக்கும், வழிபாடு பண்ணலாம் உங்களுக்கு யோகமாக இருந்தால். இல்லை கழட்ட தெரிஞ்சதுன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஸோ எப்போ கழட்டணுமோ அப்போ கழட்டி அதுக்கப்புறம் போட்டுக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த டெக்னிக் தெரிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா போடாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஸோ உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.